விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதி திமுக தேர்தல் அலுவலகத்தினை அமைச்சர்கள் S S Sivasankar, C V Ganesan ஆகியோர் திறந்து வைத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதி திமுக தேர்தல் அலுவலகத்தினை அமைச்சர்கள் S S Sivasankar, C V Ganesan ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதில் தொகுதி மேற்பார்வையாளர் குலோத்துங்கன், விருத்தாசலம் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், ஒன்றிய கழக செயலாளர்கள் வேல்முருகன், பாவாடை கோவிந்தசாமி, கனக கோவிந்தசாமி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி சார்பு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் திரளான திமுக நிர்வாகிகள் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.